எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? மறுபடியும் சர்ச்சை பேச்சு பேசி ட்ரோல்ல சிக்கிக்கிட்ட jothika. கல்யாணத்துக்கு பின்னாடி சினிமாவிலிருந்து ஒதுங்கி இருந்த நடிகை jothika முப்பத்தாறு வயது நிலை படம் மூலமா மறுபடியும் என்ட்ரி கொடுத்திருக்காங்க. அதுக்கு பின்னாடி ராட்சசி, பொன்மகள் வந்தால் அப்படின்னு அடுத்தடுத்த படத்துல நடிச்சிட்டு வந்த இவங்க தன்னோட பொண்ணோட படிப்புக்காக குடும்பத்தோட மும்பைக்கு போய் செட்டில் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா பாலிவுட்ல அஜய் தேவ்கன், மாதவன் நடிச்ச சைத்தான் படத்துல நடிச்சிருந்தாங்க. அந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்ல வசூல் அள்ளினதை தொடர்ந்து ஸ்ரீகாந்த் அப்படிங்கிற ஹிந்தி படத்துலயும் டப்பா கார்டல் அப்படிங்கிற வெப் சீரிஸ்லயும் நடிச்சிருந்தாங்க. சமீபத்துல jothika ஒரு ஹிந்தி திரைப்பட விளம்பர நிகழ்ச்சியில கலந்துகிட்டு பேசினது தமிழ் திரையுலக ரசிகர்கள் மத்தியில ரொம்ப பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. jothika அந்த பேட்டியில, நான் தென்னிந்தியாவுல கிட்டத்தட்ட எல்லா முன்னணி நடிகர்கள் கூடயும் நடிச்சிருக்கேன். ஆனா அங்க பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதே கிடையாது. படத்தோட போஸ்டர்ல கூட ஹீரோயின்களோட போட்டோவே இருக்காது. ஆனா மலையாள நடிகரான மம்முட்டி, ஹிந்தி நடிகரான அஜய் தேவ்கன் மாதிரியானவங்க பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க அப்படின்னு jothika பேசியிருந்தாங்க. ஜோதிகாவோட இந்த கருத்து சமூக வலைதளங்கள்ல வைரலான நிலையில இணையவாசிகள் ஜோதிகாவுக்கு எதிராக கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க. அதோட மட்டும் இல்லாம சந்திரமுகி, காக்க காக்க, வாலி, மொழி மாதிரியான வெற்றி படங்கள்ல ஜோதிகாவோட போட்டோ போஸ்டர்கள்ல முக்கிய இடம் பெற்றிருந்ததையும் சுட்டிக்காட்டி தமிழ் சினிமா தான் உங்களை வளர்த்து விட்டுச்சு அப்படிங்கறத மறந்துடாதீங்க அப்படின்னு பதிவிட்டுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம ஒரு இணையவாசி, உங்களுக்கு போஸ்டர்கள்ல இடம் கொடுத்ததே இந்த கோலிவுட் தான் அப்படிங்கறதையும் மறந்துடாதீங்க. என்னைக்குமே புது வாய்ப்புகளை தேடி வேற இடத்துக்கு போனாலும் அவங்களுக்கு நட்சத்திர அந்தஸ்து கொடுத்து திரையுலகத்துல விமர்சனம் பண்றது நியாயம் இல்லாதது அப்படின்னு கருத்துக்களை பகிர்ந்திருக்காங்க. ஒரு பக்கம் ஒரு சிலர் இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் ஜோதிகாவோட ரசிகர்கள் இதை ஆதரிச்சாலும் பெரும்பாலான தமிழ் திரையுலக ரசிகர்கள் அவங்களோட இந்த பேச்சுக்கு தேவையில்லாத ஒப்பீடு அப்படின்னு கருத்துக்களை பதிவிட்டு வராங்க.